பழனி தேவஸ்தான உதவி ஆணையர் லட்சுமி மீது இந்து தமிழர் கட்சியின் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர் ராம் ரவிக்குமார் மற்றும் மாநில செயலாளர் மனோஜ்குமார் தலைமையில் இணை ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது அதில் பழனி தேவஸ்தான உதவி ஆணையர் லட்சுமி பழனிக்கு வரும் பக்தர்களை தரக்குறைவாக பேசுவதாகவும் குறிப்பாக பெண் பக்தர்கள் சாமி வந்து ஆடுவதை பார்த்தால் தண்ணி போதையில் ஆடுவது போல ஆடுகிறார்கள் என்றும் கூறியுள்ளனர் மேலும் பழனிமலை கோவிலில் இசை வாத்தியம் வாசிக்க அனுமதி இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர் இவ்வாறு பக்தர்களுக்கு எதிராகவும் பாரம்பரிய நடைமுறைகளுக்கு எதிராகவும் செயல்படுவது முருக பக்தர்களையும் ஆன்மீகவாதிகளையும் இசை கலைஞர்களையும் அவமானப்படுத்தும் நோக்கில் உள்ளது எனவே அவர் மீது உடனடியாக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர் இதனிடையே தேவஸ்தான அலுவலகத்திற்கு முன்பு இசை கலைஞர்கள் தங்கள் இசை வாத்தியங்களை வாசித்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர் வணக்கம் ராமரவிக்குமார் இந்து தமிழர் கட்சி தலைவர் திரு குமார் மாநில செயலாளர் இந்து தமிழர் கட்சி இன்று பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் இணை ஆணையர் அலுவலகத்தில் நன்றி தெரிவிப்பதற்கும் மனு கொடுப்பதற்கும் வந்திருந்தோம் முதலில் பழனி மலைக்கோவிலில் மங்கள இசையான தமிழ் நாதஸ்வரம் இசைப்பதற்கு தடை விதித்திருந்ததாகவும் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பிரச்சனையானது உடனடியாக துறை சார்ந்த இணை ஆணையர் அமைச்சர் உள்ளிட்டவர்களிடம் பேசி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய இசை பரம்பரையில் வந்திருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு அனுமதி மறுப்பது என்பது தவறு என்பதை சுட்டிக்காட்டினோம் உடனடியாக மங்கள இசையோடு இருக்கக்கூடிய மங்கள பாடல்கள் பாடக்கூடிய தமிழ் நாதஸ்வர இசையை வாசிப்பதற்கு தடை இல்லை என்று வெளியிட்டு செய்திக்குறிப்பை வெளியிட்டு இருக்கிறார்கள் அதனால் கோவிலுக்கு மங்களமா இருக்கக்கூடிய இசை வாசிக்கலாம் அங்கே வந்து சினிமா பாட்டு பாடுறது அதெல்லாம் தவிர்க்கணும் மாதிரி ஜமாப்பு பெரிய பெரிய ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க அதை நம்ம வரவேற்கலாம் அதனால் அந்த இசைக்கலைஞர்களை அனுமதித்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு நன்றி அதே போல் இந்த திருக்கோயில் உதவியாளராக இருக்கக்கூடிய அம்மையார் லக்ஷ்மி அவர்கள் அங்கே மலைக்கு வந்து ஆடக்கூடிய பெண் பக்தர்களை வந்து பூரா குடித்து கொடுத்து ஆடுறாள் சொல்கிறாங்க அந்த அம்மாவுக்கு ஏதாவது அந்த பழக்கம் இருக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லை அந்த மாதிரி தான் ஊற்றி கேள்வி இருக்குது